பாஜக அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடுமையான நெருக்கடிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் குஜராத் மாநிலத்தில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக சொல்லி மூன்று நபர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறது. காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமியர்களை சேர்க்கக்கூடாது, இஸ்லாமிய மாணவர்களை பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்று சொல்லி கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து அதை சாதித்திருக்கிறது இந்து அமைப்புகள். இப்படி நாடெங்கிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மிகப்பெரிய பிளவுவாதம், வெறுப்பு கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, அதுவும் குறிப்பிட்ட இந்த சம்பவங்களில் என்பதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். மாட்டு இறைச்சி வச்சிருந்தான், மாட்டை கொன்னு போட்டான் அப்படின்னு சொல்லி தாக்கப்பட்டது, கொன்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெளிப்படையாக பார்த்தோம். செய்திகள் பலவும் அதை வந்து நமக்கு சொன்னது. இப்போ மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம், குஜராத் மாநிலத்தில் இரண்டு சகோதரர்கள், அவர்களுடைய மாமா ஒருத்தர், மூன்று நபர்கள் மாட்டிறைச்சி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை கைது பண்றாங்க. கைது பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. அந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. நவம்பர் பதிமூன்றாம் தேதி அதற்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அமரேலி நீதிமன்றம் என்ன தீர்ப்புனா, இந்த மூன்று நபர்களும் மாட்டை வந்து கொன்று அதனுடைய இறைச்சியை வந்து எடுத்திருக்கிறாங்க. இது மிகவும் கொடூரமானது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழால இவர்களுக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கேஸ் வந்து நடந்தது. இதுல மூன்று பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கி இருக்கிறது அந்த நீதிமன்றம். அது மட்டுமல்ல, ஒரு நபருக்கு ஆறு லட்சம் ரூபாய் வீதம் பதினெட்டு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடாக அபராத தொகையாக இவர்கள் வந்து கட்ட வேண்டும். அதாவது மனுஷனை கொல்றவனை எல்லாம் சும்மா விட்டுட்டு இருக்கிறான். அவன் அவனை வந்து குற்றம் நிரூபிக்கப்படலைன்னு சொல்லி அவனை வெளியில விட்டுறான். நாட்டில் குண்டு வைக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்களை எல்லாம் அதற்கு சரியான சாட்சியங்கள் இல்லை, ஆதாரம் இல்லைன்னு சொல்லி வெளியில விடுறாங்க. குஜராத் கலவரத்துல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்ற இந்து பயங்கரவாதிகளுக்கு விடுதலை வந்து வழங்கப்படுகிறது. இப்படி நாடெங்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனா உணவுக்காக மாட்டிறைச்சி வைத்திருந்த அந்த இஸ்லாமியர்களுக்கு இப்படிப்பட்ட அநீதியான ஒரு நீதியை குஜராத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. இதை குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு இதை வரவேற்றிருக்கு, இது நல்ல தீர்ப்பு, நாடெங்கிலும் இதை வந்து பின்பற்றணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாட்டிறைச்சி மாட்டை கொல்வது குற்றம் அப்படின்னு சொல்லி எந்த அரசியல் சாசனத்திலையும் சொல்லப்படலை, இந்திய குற்ற தண்டனைகளில் வந்து அதை பிறப்பிக்கப்படலை. மாட்டிறைச்சியை உணவாக நம்ம உண்டு கொண்டிருக்கிறோம். எல்லா மாநிலத்திலும் அந்த உணவு உட்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா மாதிரியான மாநிலங்கள்ல எல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இஸ்லாமியர்கள் என்பதனாலேயே அவர்கள் வந்து தண்டிக்கப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ஏதாவது வேற இறைச்சி வச்சிருந்தா கூட மாட்டிறைச்சி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற குற்றத்தை சாட்டி அவர்களை துன்புறுத்தக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்கிறாங்க. அதுல ஒரு மைல்கல்லாக தான் இந்த நீதியை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இது நீதி இல்லை, அநீதி. குஜராத் மாதிரியான மாநிலங்கள்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இஸ்லாமியர்களுடைய கடைகள்ல அரசு அதிகாரிகள் போய் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு சந்தேகப்படும்படியாக ஏதாவது இந்த மாதிரியான இறைச்சிகள் இருந்தாச்சுன்னு சொன்னா, ஆட்டிறைச்சி இருந்தா கூட அதை பிடிச்சிட்டு போய் கொண்டு போய் அதை பரிசோதனை பண்ணி கடைசியில அவருக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னா அது மாட்டிறைச்சி அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்து அவருக்கு தண்டனை வழங்கக்கூடிய வேலைகளை எல்லாம் தொடர்ந்து இவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் குஜராத்தில் தான் சம்சாவுக்குள்ளால ஆட்டிறைச்சி வைக்கிறதுக்கு பதிலாக மாட்டிறைச்சி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டி காவல் நிலையத்தில் இருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இஸ்லாமியர் கடை வச்சிருக்க கூடாது, கடையை மூடிடணும், கடை முன்னால தள்ளி வச்சிருக்க கூடாது, அவன் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும், இல்லைன்னா அவனை தாக்குறது, இப்படி தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ இன்னொரு அதிர்ச்சிக்குரிய விஷயம் வந்து வெளிவந்திருக்கு. காஷ்மீர் மாநிலம் நமக்கு தெரியும், இந்தியாவிலேயே அதிகமான இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு இடம். காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மாதா வைஷ்ணவ் தேவ் யூனிவர்சிட்டி, அது மருத்துவ படிப்புக்கான ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல மருத்துவ படிப்புக்காக சேர்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்க சேர்க்கக்கூடாது, இது இந்து அறநிலைத்துறையினால நடத்தப்படக்கூடிய ஒரு கல்லூரி. அப்போ அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பட்டியல் வெளியிடும் போது ஐம்பது மாணவர்களில் நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் இஸ்லாமியர்கள். இது அங்கே இருக்கக்கூடிய இந்து அமைப்புகளுக்கு பொறுக்கல்ல, பொறுக்க முடியல. எப்படி ஒரு இந்து யூனிவர்சிட்டியில பல்கலைக்கழகத்துல இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுக்கலாம்? இன்னும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த பல்கலைக்கழகம் வந்து ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவ் வாரியம் நடத்தக்கூடியது.
இங்க மாதா மீது நம்பிக்கை வைத்து வரக்கூடிய யாத்ரீகர்கள், பக்தர்கள் போடக்கூடிய காணிக்கை மூலமாக தான் இது இயங்கிட்டு இருக்கு. அப்போ மாதா வைஷ்ணவ தேவி மீது நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய இந்துக்களுக்கு தான் இங்க வாய்ப்பு கொடுக்கணும். மத நம்பிக்கையினுடைய அடிப்படையில இந்த வாய்ப்புகளை கொடுக்கணும். எதனுடைய அடிப்படையில இங்க யாத்ரீகர்கள் வந்து பக்தர்கள் வந்து காசு போடுறாங்களோ அதனுடைய அடிப்படையில தான் நீங்க வந்து இந்த சேவைகளை செய்யணும், இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குது. அங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய எதிர்கட்சி தலைவர் சுனில் சர்மா அவரும் இன்னும் ஐந்து நபர்களும் போய் துணைநிலை ஆளுநரை வந்து சந்திக்கிறாங்க. துணைநிலை ஆளுநரை சந்திச்சு இந்த மனுவை கொடுக்குறாங்க. மனுவை கொடுத்து இந்த இந்த முறைகளில் தான் நீங்கள் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களை சேர்க்கணும், இஸ்லாமியர்களை இந்த பல்கலைக்கழகத்தில் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. எல்ஜி சின்ஹா அப்படிங்கிற துணைநிலை ஆளுநர் நான் இதை நடைமுறைப்படுத்துகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறார். இதற்கு எதிராக காஷ்மீரில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் வந்து குரல் எழுப்புது. குறிப்பாக பிடிபி கட்சியினுடைய தலைவர் குறிப்பாக பிடிபி கட்சியினுடைய தலைவர் மெஹபூபா முப்தி வந்து கடுமையான விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்தியாவில் அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய காஷ்மீர்லே வந்து இந்த நிலைன்னா நாடு முழுவதும் எந்த நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி எண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்களை அவங்க வைக்கிறாங்க. இது ஒரு பிளவுவாத அரசியல். முறையாக சட்டத்திற்கு உட்பட்டு இஸ்லாமியர்களுக்கு மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை நீங்க மறுக்கிறீங்க, இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து குற்றம் சாட்டுறார். ஏற்கனவே நமக்கு தெரியும், காஷ்மீரை வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. அங்க துணைநிலை ஆளுநருக்கு தான் மிகப்பெரிய அதிகாரங்கள் இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகங்கள்ல எல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு உண்டு. ஆனாலும் முறையாக சட்டப்படி அதை செய்ய முடியாது. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது பாஜக கட்சியானதுனால அவர்கள் சட்டத்தை எந்த அளவுக்கு வேணாலும் வளைச்சு ஒடிச்சு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக செய்வார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்களே. இப்போ பீகார் மாநிலத்தில் இந்த எலெக்ஷன் முடிவுகள் வந்த பிறகு அங்கே இஸ்லாமியர்கள் ரொம்ப துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற காட்சிகள்லாம் நம்ம வந்து சமூக வலைதளங்கள்ல பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில் என்ன மாதிரியான விளைவுகளை இஸ்லாமியர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கண்கூடு. அசாமில் இன்னும் சொல்ல போனால் அந்த குடியுரிமை பட்டியலிருந்தே அவர்களை தூக்கக்கூடிய வேலை, வாக்காளர் பட்டியலிருந்து தூக்கக்கூடிய வேலையெல்லாம் படு தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. அங்கே அந்த இஸ்லாமியர்களை நாடற்றவர்களாக ஆக்கி முகாம்களில் அடைக்கக்கூடிய வேலையை இவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. அங்கே முகாம்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் மீது இவங்க சர்வாதிகாரத்தை, அடக்குமுறையை வந்து வீசுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது மிகப்பெரிய சீரழிவாக இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் வந்து நிகழ்ந்துட்டுருக்கு. இதை எதிர்த்து நிற்கக்கூடிய மாநிலங்களாக தென்னிந்திய மாநிலங்கள் தான் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இப்படி நாடு முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு நரவேட்டையை பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் வாழ முடியாத, மூச்சு விட முடியாத அளவுக்கு துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்மளால் எதுவுமே செய்ய முடியலை. ஒரே ஒரு விஷயம்தான், பாஜகவை வீழ்த்த வேண்டியது மட்டும்தான் நம்முடைய கடமை. வீழ்த்தினால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களும் நிம்மதியாக மூச்சு விட்டு வாழ முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் இந்த பாஜகவினுடைய இந்த அட்டூழியங்கள் எந்த அளவுக்கு போகிறது என்று. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.